என் வாழ்க்கையில திருப்தியே இல்லையே, I am not at all content in my life அப்படின்னு சொல்லி, ஆண்டவரே எனக்கு நான் என்ன செய்யணும் என்று பார்க்கும் பொழுது நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அநீதியின் பக்கம் சாயாமல் நீதியின் பக்கமாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே நாம இங்க அங்க ஓடுறதுக்கான காரணம் சமாதானத்தை தேடி கடவுளை காணும்படியாக எப்படியாவது நம்ம பார்த்திடணும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 12வது அதிகாரம் 14வது வசனத்திலே, நீங்கள் பரிசுத்தராய் இருந்தால் மட்டும்தான் கர்த்தரை பரிசுத்தராகிய கர்த்தரை நாம் காண முடியும் என்று சொல்லி. இதே மத்தேயு 5வது அதிகாரம் sermon on the மவுண்ட்ல இயேசு சொல்லுகிறதை கேளுங்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லி 6வது வசனத்திலே, 7வது வசனத்திலே இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். 8வது வசனத்திலே இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்போ நான் தேவனை தரிசிக்க வேண்டும் என்றால் இருதயத்திலே சுத்தம் உள்ளவனாய், எப்படி காலையில எழுந்துச்சு குளிச்சு நம்ம நாமே சுத்தம் பண்ணி கொள்ளுகிறோமோ அது போல ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாய் போய் ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள். ஏன்னா இருதயம்தான் கேடுள்ளதும் கிறுக்குள்ளதுமாய் இருக்கிறது. நாம இருதயத்துக்குள்ள யோசிக்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த இருதயத்தை சுத்தமாய் வைத்திருந்தால் நாம தேவனை தரிசிப்போமாம். அதற்கு முன்பதாக பார்க்கும்போது நீதியின் மீது பசியும் தாகமுமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி, பசியும் தாகமுமாய் இருக்கிறவர்கள் திருப்தி அடைவார்கள். என் வாழ்க்கையில திருப்தியே இல்லையே, I am not at all content in my life அப்படின்னு சொல்லி, ஆண்டவரே எனக்கு நான் என்ன செய்யணும் என்று பார்க்கும் பொழுது நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அநீதியின் பக்கம் சாயாமல் நீதியின் பக்கமாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கின்றார். 7வது வசனத்திலே இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். We need to be compassionate, kind to everyone. எல்லாரிடத்திலையுமே அன்பு செலுத்தி கரிசனை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது நாம ஆண்டவருடைய கருணையை பெற்றுக் கொள்ளுகிறோம். கரிசனையை கொடுத்து கருணையை பெற்றுக் கொள்ளுகிறோம். நீதியை கொடுத்து திருப்தி அடைகின்றோம்.
பரிசுத்தமாய் சுத்தமாய் இருதயத்திலே இருந்து ஆண்டவரை தரிசிக்க நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க உங்களை தரிசிக்கணும். உம்மை தரிசிக்க கர்த்தாவே எங்களை பரிசுத்தப்படுத்தும், இருதயத்தை சுத்தப்படுத்தும், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் கர்த்தாவே இரக்கம் உள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.